ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட செவன்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான பதிவு. ஸோ என்னன்னா Advocate Sticker. ஸோ இந்த Advocate Sticker வந்து ஒட்டுறது எதுக்காக தெரியுமா? டூ வீலராக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், இது வந்து ஒரு ஐடென்டிஃபிகேஷன் அத்தார ஆத்தரைசேஷனுக்காக தான் இந்த ஸ்டிக்கர்ஸை பயன்படுத்துகிறாங்க. இந்த ஸ்டிக்கர்ஸை வந்து Advocate இல்லாமலே சில பேர் பயன்படுத்துகிறாங்க, அவங்களுக்கு தண்டனை உண்டு. தென் அட்வொகேட்டாக இருந்தாலும் சரி, ஹெல்மெட் வியர் பண்ணலாலும் சரி, எதுவாக இருந்தாலும் நிறுத்தாமல் போனாலும் சரி, ஒரு டிராஃபிக்கில் நிறுத்தாமல் போனாலும் சரி, எல்லாத்துக்கும் அவங்களுக்கும் எல்லாருக்குமே சட்டம் ஒன்று தாங்க. அட்வொகேட்டாக இருந்தாலும் செக்ஷன் ஒன் செவன் நைன் படி இவங்களுக்கு ஆக்ட் படி ஆக்ஷன் எடுக்கப்படும். இது அவங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மோசடி கும்பல்கள் நிறைய பேர் வந்து அட்வொகேட்டே இல்லாமல் ஸ்டிக்கர்ஸ் மட்டும் ஒட்டிட்டு எஸ்ஐ போயிட்டுருக்காங்க ஈஸியாக. ஸோ இந்த மாதிரி நபர்களும் தவறு பண்ணுறாங்க. இதுக்காக ஒட்டப்படுவது இல்லை Sticker, ஒரு ஆத்தரைசேஷனுக்காக, இதுக்காக தான் வந்து, அதாவது ஐடென்டிஃபிகேஷனுக்காக தான் ஒட்டுறது. உண்மையாலுமே அவங்க அட்வொகேட்டுன்னா ஜெனுவனாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த Advocate Sticker ஒட்டுறாங்க. அதை விட்டுட்டு சில ஸ்கேம் அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா Advocate சிம்பிளை ஒட்டிட்டு தாறுமாறாக போயிட்டு வரதுக்காக இந்த Advocate Sticker பயன்படுத்தலை. அவங்க கஷ்டப்பட்டு படித்து பட்டம் வாங்கி அதுக்கப்புறம் அவங்க இந்த லைனுக்கு வந்து தான் இந்த ஸ்டிக்கரை வந்து பார்த்திங்கன்னா ஐடென்டிஃபிகேக்காக ஒட்டிக்கிறாங்க. டூ வீலர்லேயும் ஒரு கார் பார்க்கிங் எதாக இருந்தாலும் சரி, கார்லேயும் ஒட்டுறாங்க. ஈஸியாக ஒன்றும் வரல அவங்களுக்கு, சரிங்களா? கஷ்டப்பட்டு வந்தது. அதை வந்து சில பேர் வந்து அதாவது அட்வொகேட்டே இல்லாமல் சில பேர் பயன்படுத்துகிறாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் தண்டனை அதிகமாக கிடைக்கும். இதை மைண்டில் வச்சுக்கோங்க. சில கைஸ் உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி Think about yourself உங்களுக்கே தெரியும். எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் என்னுடைய அம்மாவை நினச்சி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. செவன்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உங்களோட சப்போர்ட்டால் தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் video போடுறதுக்கு எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். உங்கள் சுகன்யா.